இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு கிறிஸ்துவில் புதிய வாழ்க்கை. வசனம் 2 கொரிந்தியர் 5:17. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இந்த வசனம் கிறிஸ்துவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் நம் அடையாளத்தை முழுமையாக மாற்றியது என்பதை வலியுறுத்துகிறது. இந்த வசனம் உண்மையான மாற்றத்தின் அடையாளத்தை காட்டுகிறது பாருங்க. யாராவது கிறிஸ்துவில் இணையணும் அப்படின்னா அவங்க முற்றிலும் புதிய மனிதராக மாறுகிறார்களாம். இது சாதாரண மாற்றம் கிடையாது, ஒரு முழுமையான உருவாக்கம் என்று பார்க்கிறோம். கிறிஸ்துவின் மரணத்தில் நம் பழைய பாவ மனிதன் மரித்து விடுகிறான். அதாவது நம் பாவ வாழ்க்கை, பழைய பாவ வாழ்க்கை, பழைய எதிர்மறையான சிந்தனைகள் மூலமாக நம்ம வளர்க்கப்பட்டிருப்போம். சிறு வயதிலிருந்தே சில காரியங்கள் நம்ம தவறுதலாக புரிந்து நிறையா நம்ம சுற்றி இருக்கிறவர்கள் நெகட்டிவாக பேசுகிறத நம்ம உள் வாங்கி வாங்கி அப்படியாக ஒரு படமாக நம்ம இருதயத்தில் வைத்து அந்த சிந்தனை நம்மளை என்ன பண்ணுது, ஒரு பாவ பண்ணுகிற ஒரு மனிதனாய் மாற்றி விடுகிறது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், இந்த பழைய பாவ மனிதன் என்ன பண்ணுகிறான், மரித்து விடுகிறான். பழைய பாவ உணர்வில் வாழ வேண்டியதே இல்லைப்பாங்க. பழைய தவறுகள், சிறு வயதில் பண்ணின தவறுகள், குற்றச்சாட்டுகள், கில்ட்டி கான்ஷியஸு, பயங்கள் எல்லாம் இல்லை, எல்லாம் தேவனில் மாற்றப்பட்டனது. இப்போது இந்த நிலையில் நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கும் பொழுது இது எல்லாவற்றும் என்ன, நம்ம பழைய மனிதன் மரித்து போகிறான். புதிய மனநிலையோடு அவருடைய கிருபையால் ஒரு புதிய தொடக்கம், புதிய மனிதனாக நாம் மாறுகிறோம். இந்த மாற்றம் எப்படி வருகிறது? இது தேவனிடமிருந்து தான் வருது. பரிசுத்த ஆவியான நமக்குள்ளாக இருந்து நமக்குள்ளாக என்ன பண்ணுகிறார், செயல்படுகிறார். செயல்படுவதை நாம் அதை உணர்வது மூலம் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம இந்த காரியங்களை மாற்ற முடியும். இதுதான் நம்முடைய பொறுப்பு பாருங்க. இதுதான் உண்மையான மாற்றத்தின் அடையாளம் பாருங்க. பழைய சிந்தனைகள், பழைய பழக்கங்கள், பழைய பாவம்லாம் முடிவடைகிறது. புதிய உள்ளான மனிதன் தேவனின் ஆவியால் புதுப்பிக்கப்படுகிறான். இதுதான் தேவன் தந்த புதிய நோக்கம், புதிய அடையாளம், புதிய வாழ்க்கை நமக்கு என்ன பண்ணுறது கிடைக்குது. இது சில நாட்கள் மட்டுமே கிடையாது, இது நிரந்தரமான ஒரு மாற்றம். ஒரு நடைமுறையில் நம்ம எப்படி புதிய ஒரு மனிதனாக வாழலாம்? கடந்த காரியங்களை என்ன பண்ணணும், விட்டு விடணும். தேவன் நம்மை மன்னித்தார் என்ற மனநிலையில் நம்ம உறுதியாக இருக்க வேண்டும். அப்போ தேவன் நம்மை மன்னித்தாரா, நம்மளே நம்ம என்ன பண்ணணும், மன்னிக்க வேண்டும். அப்புறம் பரிசுத்த வாழ்க்கையை என்ன பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும், தொடங்கணும். என்ன பரிசுத்த வாழ்க்கை என்றால் என்ன? வேத வாசிப்பு, தியானிப்பதின் மூலம், ஜெபத்தின் மூலம், சபையில் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணுறதன் மூலம், பழைய பழக்கங்கள்லாம் விட்டுட்டு தேவன் விரும்பாததை விடணும். அவருக்குள் நம்ம என்ன பண்ணுவோம்? ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர வேண்டும். பரிசுத்த ஆவியால் நடத்தப்பட வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம் பாருங்க. நான் யார் என்ற கேள்விக்கு ஒரே பதில், நான் கிறிஸ்துவில் புதிய மனிதன். இந்த பழைய காரியங்கள்லேருந்து நம்ம வெளியே வந்துட்டோம்னா நம்ம புதிய மனிதனாக மாறுகிறோம். கிறிஸ்து உயிர் தெழுந்த அந்த வல்லமையினால் நம் புதிய மனிதனாக என்ன பண்ணுறோம்? பிறக்கிறோமா, மாறுகிறோம். அதாவது கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் ஒளியில் நாம் ஆவிக்குரிய அந்த வடிவத்தில் புதிதாக உருவாக்கப்படுகிறோம் என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த புதிய நிலை வந்து ஒரே நாளில் நடந்து முடியறது கிடையாது. இது ஒரு தினசரி டெய்லி இது ஒரு ஜேர்னி பாருங்க. நம்ம டெய்லி நம்ம என்ன பண்ணோம்? பழைய மனிதனிலிருந்து புதிய மனிதனாய் மாற வேண்டும். நிறைய நம்மளுடைய உள்ள இருக்க ஆவியானவரே நம்மளை என்ன பண்ணுவார்? வழி நடத்துவார். இந்தந்த காரியம் அவருக்கு விருப்பமில்லாத காரியம், அவருக்கு பிடிக்காத காரியம், இது நம்ம செய்தால் இந்த இது காரியம் வேலைக்கு ஆகாது, எல்லாவற்றையும் அவர் அறிந்தவர். நமக்குள்ளே இருந்து நம்மளை வழி நடத்துவார். அவருடைய சத்தத்தை கேட்டு நம்ம வாழ்க்கையை நடத்தினாலே வெற்றி நிச்சயம். ஆனால் அதுதான் செய்ய முடியல. காரணம், நம்ம அவருடைய சத்தத்தை கேட்கறதுக்காக நேரத்தை கொடுக்கறது இல்லை. அவர் பேசுகிறத கேட்கறதுக்கு பொறுமை இல்லை, நிதானம் இல்லை. நம்ம இருதயம் ஒரு நல்ல நிலம் போல இருந்தால் தான் தேவனுடைய வார்த்தைகள் அது கனி கொடுக்கறதா மாறும் பாருங்க. ஆனால் அந்த இருதயத்தில் தான் நம்ம 1008 காரியங்கள் போட்டு வச்சு அடைச்சி வச்சுருக்கோம் பாருங்க. அதனால தான் அந்த வார்த்தையோட ஜீவன், அந்த லைஃப்பை நம்மளால் பார்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். அதனால் இந்த 2 கொரிந்தியர் 5:17 சொல்லப்பட்டது போல், ஒருவன் கிறிஸ்துக்குள்ள இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கரெக்டு. அதனால் ஒரே நாள் இதெல்லாம் புதிதாயினன்னு சொல்ல முடியாது. நம்ம அனுதின வாழ்க்கையில் காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்? கர்த்தருக்கு சித்தமானதை செய்கிறோமா? அவருடைய சத்தத்தை கேட்டு நம்ம வாழ்கிறோமா? நம்மளுக்கு ஒரு சமாதானம் இருக்குதா? இல்லாட்டி உலக காரியத்தில் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருக்கிறோமா? அதில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி பழைய பாவ வாழ்க்கையை செய்துட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கோமா? எப்படி இருக்கோம்? நம்மளே ஆராய்ந்து பார்க்கலாம் பாருங்க. அந்த மாதிரி பழக்கங்கள், விட முடியாத பாவ கிரியைகள் இருக்குமானால் நம்ம இன்னும் புதிதாக பிறக்கலைன்னு அர்த்தம். ரோமர் 6:3-4 பார்ப்போம். கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்தானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்க பண்ணப்பட்டோம். என்ன சொல்லுதுன்னா, நாம் கிறிஸ்துவின் மரணத்துக்குள் நுழைந்திருக்கிறோமா? அவர் ஞானஸ்தானம் செய்வது வந்து கிறிஸ்துவோடு மரணத்திற்கு இணைந்திருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துகிறது.
எப்படி ஒரு கல்லறையில் அடக்க செய்யப்படு ஒரு பிரேதம் அடக்க பண்ணுதோ அது போல் நம்ம பழைய பாவ வாழ்க்கையை வந்து அடக்கம் பண்ணி ஆகணும். முடிவடைந்து விட்டது. எப்படி கிறிஸ்து உயிரோடு எழுந்தாரோ அதே போல் நம்ம தேவன் புதிய வாழ்க்கை வாழ நம்மளை என்ன பண்ணுறாரு, அழைக்கிறார். நம்ம யாராக இருந்தோம் என்பதை விட்டு பார்க்காம நாம் கிறிஸ்துவுக்குள் யார் என்பதை அறிவதற்கு தான் அந்த உயிர் தெழுந்திருக்கிறோம் என்று இந்த வசனத்தின் மூலம் பார்க்கிறோம். அதே ரோமர் 6:5-6 பார்க்கலாம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலும் இணைக்கப்பட்டிருப்போம். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம். அந்த பாவமுள்ள மனிதன் அந்த மரணத்தின் சாயல்ல எப்படி இணைக்கப்பட்டவனா இருந்தா அப்போ தேவ உயிர்த்தெழுதலின் சாயலும் நம்ம இணைக்கப்பட்டிருப்போம் என்று சொல்லுது. நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு இனி ஒரு வாட்டி நம்ம வந்து தேவனுக்குள்ளாக பிறந்து புதிய சிருஷ்டி ஆனதுக்கப்புறம் திருப்பி பழைய பாவத்துக்கு என்ன பண்ணக்கூடாது, வேலை அந்த காரியங்கள் செய்யக்கூடாது. அந்த பாவ சரீரம் ஒளிந்து போகும், நம்முடைய ஒளிந்து போய்விட்டது. நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு கூட பாருங்களேன், நம்ம சில வேலைகளை நம்ம குற்ற உணர்வுகள் இல்லாட்டி நம்ம ஏதாவது தேவனுக்கு விருப்பமில்லாத காரியங்கள் கோபத்தின் சுவாபத்தின் மூலமாக இல்லாட்டி தேவன் சொல்லுகிற அந்த கலாத்தியர் 5:20-22 சொல்லுது பாருங்க, ஆவின் கனிகள் அதன்படி நடக்க முடியாமல் ஏதாவது ஒன்று மீறுதல் ஆயிட்டா கூட நம்ம அது குற்ற உணர்வோடு இல்லாதபடி அதுலேருந்து ஒரு விடுபடுறதுக்கு பரிசுத்த ஆவியானவரோட பலனை கேட்டு என்ன பண்ணணும், நம்ம அனுதினமும் நம்ம புது சிருஷ்டியாக மாற வேண்டும். சிலுவையில் நம்ம அந்த பாவ சுவாபங்கள், கோபத்தினோட சுவாபங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத சுவாபங்களை சிலுவையில் என்ன பண்ணிடணும், அரைந்து விடணும். அதை அரைந்து விடணும். அதுதான் நம்மளுடைய ஆவிக்குரிய ஜீவியம். இப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம ஆவினால் புதுப்பிக்கப்படுகிறோம் பாருங்க. நம்ம வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் என்ன தெரியுமா? தேவன் நம்மை எப்படி பார்க்கிறார், எப்படி நம்ம தாயின் கருவிலே என்ன நோக்கம் வைத்திருக்கிறார், அதை நாம் உணர வேண்டும். அதுதான் நாம் தேவனை அறிகிற அறிவில் வளர்கிறது என்று பார்க்கிறோம். அதாவது ஆவியில் நடத்தப்படுகிறீர்கள், நடத்தப்படுகிறோம், ஆவியில் நடத்தப்படுகிறோம். புதியதற்கான வாய்ப்பையும் பொறுப்பையும் குறிக்கிறது. கலாத்தியர் 5:16. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். அதுதான். அப்போ ஒரு மனுஷன் பாவம் செய்கிற மனுஷன், பழைய மனுஷன் செத்துட்டான், திருப்பி கிறிஸ்துவோட உயிரோடு எழுந்து அந்த வல்லமையோட அந்த மனுஷன் எப்படி இருப்பான்னா, பாவ இச்சையிலேருந்து விலகி இருப்பான், அதை நிறைவேற்றாதிருப்பான். இதுதான் ஆவிக்குரிய வளர்ச்சி, ஆவியில நடத்தப்படுகிறோம் என்ற அடையாளம்.
அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். ஆம், பாவம் எப்போது நம்மை கட்டுப்படுத்த முடியாது என்பதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. நாம் பாவத்துக்கு மரித்தோம், இனி தேவனுக்காக உயிரோடு இருக்கிறோம். ஜெபம். அன்புள்ள தகப்பனே, நாங்கள் இனி பழையவர்கள் அல்ல, பழைய மனிதர்கள் அல்ல. நாங்கள் கிறிஸ்துவில் புதிதாக வாழ்கிறோம், புதிய மனிதர்களாக வாழ்கின்றோம். நாங்கள் முயற்சி செய்து ஒரு புதிய மனிதனாக மாறுவதுக்கு இல்லப்பா. எங்களுடைய உண்மையான ஆவிக்குரிய அடையாளத்தை கிறிஸ்துவில் காண வேண்டும் என்று விரும்புகிறோம். எங்களுடைய அடையாளத்தை கடந்த காலத்தில் பார்க்காமல் தேவனின் வார்த்தையில் காணும்படி கிருபை அருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.